இந்த பூலோக வாழ்வு தஞ்சம் என்று நினைக்கிறாயே, இது எத்தனை நாளைக்கு? வாழ்ற வாழ்க்கையில நல்லது செய்யற எண்ணம் நமக்கு இல்ல. ஆனால் வாழுகின்ற காலத்தில் வாழ்ந்தோம் என்று இல்லாமல் வாழுகிறோம் என்று நாம் வாழ்ந்து ஐயாவிடம் சென்ற பிறகும் நம்முடைய பெயர் நிலைக்க வேண்டும். நாம் ஏதேனும் நல்லவைகள் செய்ய வேண்டும். நான் அடியேன், யார் வந்தாலும் அடியேன் கேட்பது அதுதான். காசு பணத்தை நான் எதிர்பார்க்கல ஐயா. தூத்துக்குடி மாவட்டம், அங்கிருந்து ஒரு ஐயா, ஒத்தைக்கு ஒரு பையன், அவங்களுக்கு அந்த குழந்தையோடு ஐயாவுடைய சுவாமி தோப்பு பதியிலே வந்து தரிசனம் செய்து கொண்டு வருகிறார்கள். அடியனை பார்க்கிறார்கள். பையனை பார்த்தா நல்லா வெளிநாட்டுல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி தெரியும். உங்க பேர் என்ன ஐயா? ஐயா என் பேரு ராஜா. பரவாயில்ல, பேருக்கு ஏத்தாப்புல ராஜா மாதிரி தான் இருக்கிறீங்க. உங்களுக்கு சொந்த ஊர் எது ஐயா? ஐயா எங்களுக்கு தண்டப்பத்து. ஆஹா, ஐயாவுடைய அற்புதமான பிள்ளைகள் எல்லாம் அமர்ந்திருக்கின்ற இடமாகிவிட்டது. அந்த தண்டப்பத்துங்கிறது சிறப்பான ஊர் இல்லையா? இன்னைக்கு சட்டசபையில எந்த வருஷம் எந்த ஆட்சி வந்தாலும் அந்த ஏரியாவிலிருந்து ஒருத்தர் சிறப்பான ஆட்சி படத்தில் இருக்கிறாங்க. இது ஐயா கொடுத்த ஒரு சிறப்பு. அந்த சிறப்புக்கு சொந்தமான பூமியிலிருந்து வந்திருக்கீங்க. நீங்க என்ன வெளிநாட்டிலேயா உட்கார்ந்துருக்கீங்க? வெளிநாட்டுல இருக்கீங்களா தம்பி அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், ஐயா வெளிநாட்டுக்கு போக வேண்டும், உயர் படிப்புக்கு போக வேண்டும், எந்த வகையிலும் எனக்கு இடம் கிடைக்கவில்லை, நன்றாக படிப்பேன், அதான் தோப்பையா கிட்ட வந்து சரணாகதி அடைந்திருக்கிறேன், எனக்கு வேலை கிடைப்பதற்கான நல்ல படிப்பு அது, அந்த படிப்பு படித்தால் சிறப்பாக இருக்கும் என்று வந்திருக்கிறேன். இப்ப நான் நினைக்கிறேன், நான் வெளிநாட்டிலேயா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டேன், ஆனா நீங்க இனிதான் போவதற்கு ஒரு வாய்ப்பு. என் அப்பன் என் நாவிலிருந்து கொடுத்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையிலே உண்மையாக்கப்பட வேண்டும். நீங்கள் நம்பி பிடியுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு அந்த இடம் கிடைக்கும் என்றேன். அவர்கள் இல்லத்துக்கு சென்ற இரண்டே நாட்களில் அடியனுக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு சொன்னார்கள், ஐயா எனக்கு லண்டன் மாநகருக்கு செல்வதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது ஐயா, நன்றி கூறுங்கள். நன்றி மறவாதே, நான் பெரிதென்று எண்ணாதே. அண்டின பேரையெல்லாம் அகல நீ தள்ளாதே. என் புத்தியை கேள் மகனே, நன்றி மறவாதே, நான் பெரிதென்று எண்ணாதே, அண்டின பேரை அகல நீ தள்ளாதே என்று ஐயா சொன்ன வார்த்தை நீங்கள் ஐயாவிடம் வந்து பணிந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு வாழ்வு கிடைத்திருக்கிறது. ஓடோடி வருகிறான் அந்த தம்பி. ஐயா உங்களுக்கு என்ன வேண்டும்? வெளிநாட்டிலிருந்து நான் என்ன செய்ய வேண்டும்? நான் என்ன கொண்டு வர வேண்டும்? ஒரே ஒரு வார்த்தை, சகோதரனே, நீ செல்லுகிற இடம் ஆங்கிலேயர்கள் வாழக்கூடிய இடம், ஒரு காலத்தில் நம் நாட்டை அடிமைப்படுத்தியவர்கள் வாழுகின்ற இடம். அந்த இடத்திலே நீங்கள் வாழப்போகிறீர்கள். நீங்கள் எனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் நெற்றியிலே எந்த நேரமும் ஐயாவுடைய திருநாமம் இருக்க வேண்டும். மேல் படிப்பு படிக்கின்ற சகோதரர்கள்லாம் உங்களிடம் கேட்பார்கள், என்ன சின்னம் இது, ஏன் இதை அணிந்திருக்கிறாய் என்று. அப்பொழுது நீங்கள் சொல்ல வேண்டும், இதுதான் அடிமை தலையை அறுத்தறிய வந்த அந்த ஆகாச தேவன் வைகுண்டர் இந்த வையகத்துக்கு தந்த ஜீவ ஒளி. அந்த ஒளியை வெண் திருநாமமாக அணிந்திருக்கிறேன் என்று நீங்கள் படித்தவர்கள் சொல்லுகின்ற பொழுதுதான் மற்றவர்கள் அதை நம்புவார்கள். என் சகோதரனே, அதை நீ செய்வாயா என்றேன். அவன் இரு கண்களும் கலங்க, நான் கண்டிப்பாக செய்வேன் என்றான். ஆனால் ஒரு சமயம் தண்டுப்பத்துக்கு கச்சேரிக்கு போயிருக்கிறேன் ஐயா. தொலைபேசியிலே அந்த சகோதரன் என்னிடம் பேசுகிறான். பேசுகின்ற பொழுது அங்கிருந்து ஒலிக்கிறது ஐயாவை பற்றி பாடிய அந்த அற்புத பாடல்கள் எல்லாம் அங்கே ஒலிநாடாவில் ஒலித்துக் கொண்டிருக்கின்ற செய்தி, அந்த சத்தம் என் செவிகளிலே கேட்டது. கண்ணீர் விட்டேன். லண்டன் மாநகரிலே ஐயா நீங்கள் பாடிய ஐயாவின் பாடல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது, கேட்கிறதா உங்கள் காதுகளுக்கு என்றான். நண்பனே, நீ ஐயாவழியை வாழ வைத்து விட்டாய், நீ ஐயாவழிக்காரன் என்பதை உலகுக்கு உணர்த்தி விட்டாய், நீ எங்கு சென்றாலும் வெற்றி பெறுவாய் என்று இங்கிருந்து கண்ணீர் மல்க கூறினேன். என் அன்பானவர்களே, அடியேன் கேட்பதெல்லாம் அதுதான். நீங்கள் எங்கு சென்றாலும் உங்கள் நெற்றியிலே இருக்கின்ற திருநாமம் ஒளிரட்டும். இன்று மலேசியாவிலே இருக்கிறது, அரேபியா நாட்டிலே ஐயாவுடைய பிள்ளைகள் அதை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஐயாவுடைய வழிபாடு எங்கும் ஒளி வீசிக் கொண்டிருக்கிறது. ஆணும் பெண்ணும் கூடியல்லோ,
எப்பா கூடியல்லோ,
ஐயா ஆசாரம் செய்திடுங்கோ. தான தர்மம் செய்திடுங்கோ,
ஆமா செய்திடுங்கோ,
ஐயா தழைப்பீர்கள் நீங்க மக்கா. என் புத்தி கேட்டாயனா,
எப்பா கேட்பாயானா,
உனக்கு இறை பகுதி தவிர்த்து வைப்பேன்.
ஆணும் பெண்ணும் கூடி ஆசாரம் செய்திடுங்கோ, தான தர்மம் செய்திடுங்கோ, தழைப்பீர்கள் நீங்க மக்கள். எது வேணாலும் செய்யுங்க, நல்லதை செய்யுங்க. என் புத்தி கேட்டாயானால் உனக்கு இறை பகுதி தவிர்த்து வைப்பேன். நீ ஐயாவுடைய புத்தியை கேட்கணும். ஐயா சொல்லுக்கிறார்ல, மகனே வட்ட வட்ட சாலையிலே வழுகாமல் நீ இருக்க, பட்டயங்கள் தந்தேனடா பதறாதே என் மகனே. உச்சி கிரகமடா கிரகமடா
கிரகமதான்
ஒருவருக்கும் தெரியாது தெரியாது. உன் உச்சி கிரகமடா ஒருவருக்கும் தெரியாது. உன் பச்சம் உண்டால் போதுமடா பகை எனக்கு இல்லையடா. யாருக்கும் பதறாதே பதறாதே
பதறாதே.
அச்சமில்லை என் மகனே என் மகனே. மகனே வட்ட வட்ட சாலையிலே வழுகாமல் நீ இருக்க பட்டங்கள் தந்தேனடா. உனக்கு எல்லா பவுசுகளையும் ஐயா தந்திருக்கிறார். பதறாதே என் மகனே. உச்சி கிரகமடா ஒருவருக்கும் தெரியாது. உன் பச்சம் உண்டால் போதுமடா பகை எனக்கு இல்லையடா. ஐயா மீது நாம் அன்பாக இருந்தால் போதும், இந்த உலகிலே அனைத்தும் உன் கைக்குள்ளே. என் அன்பானவர்களே, அந்த அன்பு நம்மிடம் இருக்கிறதா? ஐயா நமக்கு என்னவெல்லாம் தந்திருக்கிறார். ஏடு தந்தேன் உன் கையிலே, எழுத்தாணியும் கூட தந்தேன். மகனே பட்டயமும் தந்தேன், பகை தீர்த்தேன் பதறாதே. இனி நமக்கொரு ஒழுங்கு வேணும், ஒழுங்கு வேணும்,
ஒழுங்கு வேணும்.
நாம் சொன்னோம் மாமுனியும் மாமுனியும். அகில திரட்டி என்ற புனிதமான ஏட்டினை உன் கையிலே தந்திருக்கிறார். உனக்கு நல்ல அறிவு புத்தியை தந்திருக்கிறார், ஞானத்தை கொடுத்திருக்கிறார். அதை வைத்து இந்த உலகத்திலே வாழ பழகிக்கொள். பட்டயமும் தந்தேன், பகை தீர்த்தேன், பயப்படாதே.
இனி நமக்கு ஒரு ஒழுங்கு வேணும். என் ஐயாவின் அன்பான பிள்ளைகளே, நமக்கு ஒழுங்கு வேணும். நாம் சொன்னோம் என்று ஐயா சொல்லியிருக்கிறார். நமக்கு ஒழுங்கு வேணும் இல்ல? தினமும் சொல்றமே, ஒன்னு சொல்ல ஒண்ணு கேட்டு, ஒன்னு சொல்ல ஒண்ணு கேட்டு, ஒண்ணுக்கு ஒண்ணு நிரப்பா இருக்கணும், இருக்கணும் இருக்கணும்னு கேட்கிறோமே. இதை அனைத்து சமுதாய மக்களும் கடைபிடித்து வாழக்கூடிய நெறியை நாம் போதிக்க வேண்டாமா? மனம் திரும்புங்கள் அன்பர்களே, மாயவன் உங்களை காத்திடுவார். நடந்தால் அறிவீர்கள், நடக்கும் முன்னே அறியாத அருள் விஞ்செய்து. ஐயா இந்த உலகத்துக்கு தந்ததெல்லாம் நீ நடந்தால் தான் அறிந்து கொள்வாய், நடக்கும் முன்னே அறிய மாட்டாய். அப்படிப்பட்ட தெய்வம். இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க, வைகுண்டசாமி சொன்னது நடக்குதுயா, வைகுண்டசாமி சொன்னது நடக்குது, பத்திரிகையில் எழுதுறாங்க, எங்கெல்லாம் சொல்றாங்க. ஐயாவின் அருள் வாசகத்தை நடந்த பிறகுதான் அறிய முடியும், நடக்கும் முன்னே அறிய மாட்டோம். அப்படிப்பட்ட அற்புதங்கள் எல்லாம் இந்த உலகத்திலே நடந்திருக்கிறதே. உதாரணமாக ஸ்ரீலங்கை மாறியது செந்நெல்லு விளையுதடா, தீமெழுக நாளாச்சி சொல்லித்தாரேன் தெரியும்படி. ஆண்டி பெற்ற பிள்ளைகள் தான் அரண்சாட்சி ஆகுதடா. ஸ்ரீலங்கை மாறியது செந்நெல்லு விளையுதடா. இன்று நேற்று கூறியதல்ல, நூற்றி எழுபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன் ஐயா உரைத்தது. பல பேர்கள் பலவாறு பொருள் கூறினார்கள். இங்கே அரிசி பஞ்சம் வரும், அப்போது இலங்கையிலிருந்துதான் நமக்கு அரிசி வரும், அதுவும் சிவப்பா இருக்கும், அதுவும் சம்பாரிசி வரும் என்றெல்லாம் பல பேர்கள் பல காரணங்களை கூட்டினார்கள், சொன்னார்கள் இந்த மக்களிடத்துல. ஆனால் நடந்தது என்ன? இன்று நடப்பது என்ன? இலங்கை நாட்டில் அன்றாட வாழ்க்கையை பாதிக்கப்பட்ட நிலை, எங்கு பார்த்தாலும் ரத்தம் சிந்தும் நிலை. அப்பாவி மக்கள் நாட்டை விட்டு அகதிகளாய் வெளியேற்றம், நாள்தோறும் சண்டை, போராட்டம், செங்குருதி சிந்தும் நிலை, எங்கு பார்த்தாலும் சிவப்பாக செந்நெல்லு விளையுதடா. ஐயா சொன்னாரே, ஸ்ரீலங்கை மாறியது செந்நெல்லு விளையுதடா.
ஸ்ரீலங்கை மாறியது சென்னல் விளையுதடா. இதை எந்த ஆகமங்களாவது கூறியிருக்கிறதா? அன்பானவர்களே, சின்ன சின்ன செய்திகளில் இருந்து இன்றைய தினம் உலக அளவில் நடக்கும் செய்திகளை கூட ஐயா முன்பே நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். சான்றோர்களே, இந்த வருடம் ஆடி மாதம் முதல் நாளிலே தமிழகத்திலே நடந்த ஒரு சம்பவம் உலகையே துயரத்தில் ஆழ்த்தியது. அதாவது கும்பகோணத்திலே பள்ளிக்கூடத்திலே நடந்த தீ விபத்தில் குழந்தைகள் எரிந்து கரிந்த சம்பவம் கல்லான மனதை கூட கரைய வைக்கும். அடியேன் சென்னை எம்ஜிஆர் நகரிலே ஐயாவுடைய நிழல் தாங்கலிலே திருஏடு வாசிப்பதற்காக சென்றிருக்கிறேன். அங்கு இருக்கும் போது இந்த செய்தி தொலைக்காட்சியிலே காட்டப்படுகிறது. பார்த்தேன், பதறினேன், மனம் கலங்கினேன், கண்ணீர் விட்டேன். ஐயா, ஒன்று முறையாத குழந்தைகள் கருகி கிடக்கிறது. இவர்கள் என்ன பாவம் செய்தார்கள்? ஏன் இந்த சோதனை? இந்த உலகமே கதறிக்கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு சம்பவம் நடந்து விட்டதே என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறேன். ஐயா சிவகாண்ட அதிகார பத்திரத்தில் பாடிய வாசகம் ஒன்று அடியேன் செவிகளிலே விழுகிறது. கேட்கிறேன், ஏதோ ஒரு தொடர்பு இருப்பது போல் தோன்றுகிறது. கும்பகோண பாதையாக குறிகள் சொல்லி வந்தேனப்பா, விள்ளூதனில் இருந்து விரைந்து வந்தேன் வையகத்தில். ஏகன் போகனப்பா இருப்பதை நீ அறிவாரில்லை. கருவூதனில் இருந்து கனவருத்த பட்டு வந்தேன். பாலன் சிறு குழந்தை வந்த பாதை அறிவீர் மக்கா. கும்பகோண பாதையாக குறிகள் சொல்லி வந்தேனப்பா. அன்பான ஐயாவின் பிள்ளைகளே, திருச்செந்தூர் கடலுக்குள் இருந்து உதயமான நம் தங்க திருமேனி ஐயா கந்தனுக்கு சட்டம் சொல்லி அன்னை வெயிலாள் அம்மைக்கு அதிசயங்கள் காட்டி புண்ணிய பூமியாம் தெச்சனா பூமியிலே சுவாமி தோப்புக்கு வந்து அமர்ந்ததை அறிவோம். கும்பகோண பாதையாக குறிகள் சொல்லி வந்தேனப்பா என்று சொல்லியிருக்கிறாரே. இந்த வார்த்தை என் செவிகளிலே கேட்கின்ற பொழுதுதான் நினைக்கிறேன், ஐயனே, இந்த கலியை அழிப்பதற்கான அறிகுறியை காட்டுகிறாயா? என் அன்பான ஐயாவின் பிள்ளைகளே, குறிகள் சொல்லி வந்தேன். இந்த கலி அழியப் போகிறது, இந்த கலி முடியப் போகிறது, மனம் திரும்பிக்கொள் என்பதற்கான அறிகுறியை சொல்லுகிறார் நம் ஐயா. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த கும்பகோணத்திலே ஒரு மகாமகம் திருநாள் நடந்தது. அந்த சமயம் ஐம்பத்தாறு பேர்கள் நெரிசலிலே மாண்டார்கள். பனிரெண்டு ஆண்டுகள் கழிந்து விட்டன. இப்பொழுதுதான் மகாமகம் முடிந்திருக்கிறது. ஆனால் ஆடி மாதம் அனைத்து இந்துக்களும் புனிதமாக கருதக்கூடிய மாதத்திலே முதல் நாளிலே அதே கும்பகோணத்திலே இந்த சம்பவம். இது கொடுமையான சம்பவம். ஐயா சொல்லியிருக்கிறார், பார்த்தீர்களா? ஏகன் போகனப்பா இருப்பதை அறிவாரில்லை. கருவூர்தனில் இருந்து கனவருத்த பட்டு வந்தேன். கருவூர் தனிலிருந்து கனவருத்தப்பட்டு வந்தேன். இதில் ஒரு சூட்சமம் இருக்கிறது அன்பானவர்களே. பாலன் சிறு குழந்தை வந்த பாதை அறிவீர் மக்கள். ஏகன் போகனப்பா நான் இருப்பதை அறிவாரில்லை. கருவூர் தனிலிருந்து கனவருத்தப்பட்டு வந்தேன். குறிகள் சொல்ல வந்தேன். எப்படி வந்தேன்? வில்லூர் தனிலிருந்து விரைந்து வந்தேன். என் மகனே, நான் சாதாரணமானவனா? ஏகன் போகனப்பா நான் இருப்பதை அறிவார் இல்லை. மக்களே, கருவறைக்குள் இருந்து கனவருத்தப்பட்டு வந்தேன். இந்த கலியிலே புத்தி சொல்ல போகிறோமே, இந்த கலி முடிய போகிறது என்பதை இந்த மனிதன் உணராமல் இருக்கிறானே, அவனுக்கு உணர்த்துவதற்காக, அவனை தெரிவிப்பதற்காக, ஆணவம் பிடித்தவனே உன் மனதை மாற்றிக்கொள், கொலை சிந்தனை உள்ளவனே உன் மனதை மாற்றிக்கொள், திருட்டு எண்ணம் உள்ளவனே உன் மனதை மாற்றிக்கொள், பிறரை அடிமைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறாயே உன் மனதை மாற்றிக்கொள், நன்றி மறந்து நன்றி கெட்டு நாரக்கலியில் நவிண்டு போகிறாயே மனிதனே, நீ உன் மனதை மாற்றிக்கொள். ஐயா வருகிறார், இந்த கலியை அழிப்பதற்கு வருகிறார் என்பதற்கு இந்த உலகத்துக்கு உணர்த்திய சம்பவம். உங்களுக்கு வேலை செய்ய உலகில் வந்தேன் கண்ணு மக்கா.
Balan சிறு குழந்தையாக வந்த பாதைதனை அறிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு வேலை செய்ய வந்திருக்கிறேன். இந்த உலகம் அழிவு பாதையில் செல்கிறது. அதை உணர்ந்து திருந்தி ஒவ்வொருவரும் வாழ இது ஒரு அரிய சந்தர்ப்பம். இப்படி இந்த உலகத்தில் இன்றைய தினம் நடப்பவைகளை முன்பே நமக்கு அகிலத்திரட்டு அருள் மூலம் ஐயா உணர்த்தியுள்ளார். நடுத்தீர்ப்பு கேட்க நம் நாயகனார் வருகிறார். அதற்கான காலம் இது. செம்பவள தேரேறி நான் தேசமெல்லாம் பார்க்க வாரேன். வம்பு வசை அதிகமப்பா, வகை அறியாமல் மயங்குகிறார். ஆங்காரம் அடிபிடிகள் அதிகமப்பா தேசமெங்கும். கொலைகளவு அதிகமப்பா, குடிகேடு ஆச்சுதப்பா. செம்பவள தேரேறி நான் தேசமெல்லாம் பார்க்க வாரேன். நம் தகப்பன், நம் இரட்சகன், நம் தேவன் நாம் வாழும் தேசங்களை பார்க்க வருகிறார். ஐயா பார்க்க வரும் உலகம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும், தூய்மையாக இருக்க வேண்டும், சுத்தமாக இருக்க வேண்டும். அதில் வாழும் நாம் தூய உள்ளத்தோடு நியாய நெறியோடு வாழ வேண்டாமா? அன்பானவர்களே, நம்ம ஐயா ஐயான்னு கும்பிட்டா மட்டும் போதாது. ஐயா சொன்ன அறக்கருத்துக்குள்ள மனதில தாங்கி வாழண்டமா? செம்பவள தேரேறி நான் தேசமெல்லாம் பார்க்க வரேன். ஐயா பார்க்க வரும் உலகம் எப்படிப்பட்ட உலகமாக இருக்கிறது பார்த்தீர்களா? வம்பு வசை அதிகம் அப்பா, அறியாமல் மயங்குகிறார். ஆங்காரம் அடிபிடிகள் அதிகம் அப்பா தேசமெங்கும். கொலைகளவு அதிகமப்பா அதிகமப்பா
அதிகமப்பா,
குடிகேடு ஆச்சுதப்பா ஆச்சுதப்பா. வம்புகளும் வசைகளும் இந்த உலகத்தில் அதிகமாக போய்விட்டது. என்ன வகை என்று யாரும் அறியாமல் மயங்குகிறார்களே.
என்றல்லவா நம் அப்பன் கூறுகிறார். இந்த உலகமே கலிமயக்கத்தில் விழுகிறது. அங்காரம் அடிபிடிகள் அதிகமப்பா, கொலைகளவு அதிகமாக குடிகேடு ஆகுதே. நம் அப்பன் வைகுண்டத்தின் வாக்கு இந்த வகையகத்தில் நடப்பதை அனைவரும் அறிவோமே. ஆங்காரம், ஆணவம், இருமாப்பு, நான் என்ற மமதை, என்னால் முடிந்தது, என்னால் முடியும், நான் செய்தேன், நான் செய்தேன், இது ஆணவத்தின் எல்லை அல்லவா? ஆணவத்தின் உச்சியில் நிற்கிறது. இது யார் பண்ணாங்கப்பா? நான் பண்ணேன். இது யார் பாடினாங்கப்பா? நான் பாடினேன். இது யார் எழுதுனாங்கப்பா? நான் எழுதுனேன். உன்னால் என்ன முடியும் மனிதனே? நீ எதை செய்ய முடியும்? நம்மையெல்லாம் இயக்குவது யார்? அப்பன் நாராயண பரம்பொருள் அல்லவா? நமக்கு உள்ளிருந்து ஐயா அல்லவா இயக்கிக் கொண்டிருக்கிறார். நான் நான் என்று சொன்னார்களே, இப்படி சொன்னவர்கள் எல்லாம் எங்கே போய்விட்டார்கள்? நான் என்ற ஆணவத்தில் இருமாந்து இந்த உலகத்தையே ஆள வேண்டும் என்று ஆணவ பிடியில் வந்த இரணியன் என்ன ஆனான்? நரசிம்மமாக வந்த நம் நாராயண பரம்பொருளின் கரங்களினால் நல் வாழ்விழந்து போனானே, இது ஆணவம் அல்லவா? இந்த ஆணவத்தில் தானே சில பேர்கள் இன்றும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவனை நான் வளர்த்தேன், இவன் என்னால் பெரியவனானான், இவன் என்னால் வளர்ந்து விட்டான். யாரால் யார் முடியும்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். உங்களை ஒரு ஏணியாகவும் ஒரு கருவியாகவும் வைக்கிறானே தவிர இந்த உலகத்தில் என்ன முடியும் சொல்லுங்கள்? எவரவர் இருந்து மணியம் பண்ண வேண்டும் என்றாலும் எந்த முக்காலடிக்குள் தானே சிவனே ஐயா. எவர் எவர்கள் இருந்து மணியம் பண்ண வேண்டும் என்றாலும் எந்த முக்காலடிக்குள் தானே. ஐயாவுடைய அளவில முக்கால் அடிக்குள்ள இந்த உலகம், இந்த உலகம் முக்கால் அடி எம்பெருமானுக்கு. அதுக்குள்ள இருந்து விட்டு நான் செய்தேன் நான் செய்தேன் என்னால செஞ்சான்னு சொன்னா இது ஆணவத்தின் உச்சி. யார் யார்கள் ஆணவம் பிடித்து அலைகிறார்களோ அவர்களெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போய்க் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்ந்த வாழ்வை களைந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நமக்கெல்லாம் மேலாக இருப்பது நம் அப்பன் அல்லவா? இன்றைய உலகத்திலும் உள்ள நடைமுறையிலும் என் அன்பானவர்களே, அதை கடைபிடித்து வாழ வேண்டும். ஐயா சொன்ன நெறிமுறையை கடைபிடித்து வாழ வேண்டும். அது மட்டுமா? அங்காரம், அடிபிடிகள், அடிதடி பிரச்சனை, உலகம் எங்கு பார்த்தாலும் அமைதி இல்லை, அகிம்சை இல்லை, அன்பின் வெளிப்பாடு இல்லை. என்ன நடக்கிறது? கொலைகளவு அதிகம் அப்பா, குடிகேடு ஆச்சிதப்பா, பொய் புரட்டு அதிகம் அப்பா, பொருத்தம் இல்லை கலி நமக்கு.
கொலை களவு அதிகம், குடிகேடு ஆச்சுதே. எங்கெங்கே என்னதான் நடக்க வேண்டும் என்ற ஒழுங்கு உள்ளது. இந்த இடத்துல இதான் இருக்கணும், இந்த இடத்துல என்னதான் நடக்கணும் அப்படின்னு ஒரு ஒழுங்கு இருக்குது. ஆனா அன்னைக்கு என்ன நடக்கிறது? நடக்கக்கூடாத சம்பவம் எல்லாம் நடக்கக்கூடாத இடத்துல நடக்குது இல்லையா? ஒரு மருத்துவமனைன்னா அங்க நோய் தான் தீர்க்கணும். அங்க கிட்னியை களவாண்டுட்டு போயிடுறான். நோய் தீர்க்க போனவன் என்னையா எனக்கு ஆபரேஷனை மாத்தி பண்ணிருக்கேங்கிறான். அவனுக்கு தெரியல. ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கிறான். அடுத்த நாள் வெளி வராண்டாவில கிடக்குறான். எட்டி பார்த்தா வயிறு வலிக்குது. அங்க பாக்குற ஒரு ஆபரேஷன். என்னடா கிட்னியை காணல. நோயை தீர்க்கணும்னு ஆஸ்பத்திரிக்கு போய் படுக்கிறான். அங்க அவனுடைய உடம்புல உள்ள உறுப்பை காணாம போயிருது. நடக்கக்கூடிய இடமா? காவல்துறைக்கு போறான். இந்த உலகம் நம்மளை காக்கணும்னு போறான். சில இடங்களை என்னமோ நடந்து போச்சுன்னு பத்திரிகையில செய்தி வருகிறது. நடக்கக்கூடாத சம்பவங்கள் நடக்கக்கூடாத இடத்துல நடக்குது. நம்பி போகின்ற இடங்களில் எல்லாம் இவனுக்கு நம்பிக்கை இல்லை. கொலை, களவு. ஆன்மீகவாதிகள் எங்கே போய் கொண்டிருக்கிறார்கள்? எல்லாம் ஊருக்கு தான் உபதேசம், வீட்டுக்குள்ள என்ன நடக்குன்னு தெரியல. இந்த நிலையெல்லாம் ஐயா சொல்லிருக்கிறார்ல. பொய்ச்சேத்திர குருக்கள் பூமிதனில் மேவிடுவார். பொய்ச்சேத்திர குருக்கள் பூமிதிலே மேவிடுவார். சிவச்சந்திர உபதேசம் மட்டும் பண்ணிடுவான். ஆனா அவன் வாழ்க்கையில என்ன நடக்கிறது? நீங்க நல்லா இருங்க, நீங்க அப்படி வாருங்க, நல்லது செய்யுங்க, தர்மத்தை செய்யுங்கன்னு சொல்லிவிட்டு நான் வீட்டுக்குள்ள பண்றதெல்லாம் அநியாயமா இருந்தா அது ஒத்துக்குமா? நபிகள் நாயகத்தை ஒரு தாய் ஒரு குழந்தையோடு போய் சந்திக்கிறார். சந்தித்தவள் சொன்னாள், ஐயா என் குழந்தை அளவுக்கு மீறி இனிப்பு பண்ண சாப்பிடுறான். இவனை இனிப்பு திங்காதீங்கன்னு நீங்க சொன்னா அவன் கேட்பான். ஏன்னா இந்த உலகமே நீங்க சொன்னா கேக்குது. இந்த ஊர் மக்கள் எல்லாம் உங்ககிட்ட வந்து சொல்லும் போதெல்லாம் நீங்க சொன்ன வார்த்தைகளை கேட்டு மதிக்கிறாங்க. அதனால நீங்க சொன்னா இந்த குழந்தை கேட்பான்னு உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கிறேன் ஐயா, இந்த குழந்தைக்கு கொஞ்சம் புத்தி சொல்லுங்க. அவர் சொன்னாரு, போயிட்டு அடுத்த வாரம் அம்மா நான் உபதேசம் பண்றேன்னு சொல்லிட்டார். அந்த அம்மா வெளியில போகும்போது முணுமுணுத்துக்கிட்டே போறா. என்னடா அந்த சாமி ஒரு வார்த்தை நீ இனிப்பு திங்காதப்பான்னு சொல்லலாம், அதுக்கு அடுத்த வாரம் வேணுமா? இந்த பெரிய ஆளுங்கள்லாம் இப்படிதான் இருப்பாங்க போல அப்படின்னு சொல்லி இந்த அம்மா ஏசிக்கிட்டே போயிடுச்சு. மறு வாரம் வந்தா என்ன பெரிய ஆளு தானே போய் கேட்போன்னு மறு வாரம் வருகிறார். வந்து, ஐயா நீங்க சொல்லுங்க, அந்த ஒரு வாரமா அந்த பையன் இனிப்பு சாப்பிட்றத நிறுத்தவே இல்லை, நீங்க கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு. அவர் அந்த பையனை கூப்பிட்டு அந்த மேசை மீது தூக்கி வைத்துக் கொண்டு அவர் சொன்னார், தம்பி இனிப்பு பண்டம் உடம்புக்கு நல்லது இல்லடா, அதை அளவுக்கு மேல சாப்பிடக்கூடாது, நீ அதனால சாப்பிடுறத நிறுத்திக்கப்பான்னு சொன்னார். அவனும் தலையாச்சு போனான். இந்த அம்மாவுக்கு தாங்க முடியல, அவன் மனசுல இருந்ததெல்லாம் சொல்லிவிட்டா. ஐயா, நீங்க இந்த வார்த்தையை கடந்த வாரமே சொல்லியிருக்கலாமே, இந்த ஒரு வார்த்தை சொல்லுவதற்காக என் மகனை ஒரு வார காலம் காக்க வைத்து விட்டீர்களே. அப்பொழுதுதான் நபிகள் சொன்னார்கள், தாயே, நீ வருகின்ற பொழுது என் மேசையின் மீதிலே அத்தனையும் இனிப்பு பதார்த்தங்களாக வைத்திருந்தேன். நானும் அதைத்தான் உண்டு கொண்டிருந்தேன். நான் இனிப்பை உண்டுவிட்டு உன் மகனுக்கு இனிப்பை சாப்பிடாதே என்று சொல்லுவதற்கு எனக்கு அருகதை கிடையாது. நான் ஒரு வாரம் வாழ வேண்டும். இனிப்பை மறந்தேன், அந்த இனிப்பு பதார்த்தங்களை துறந்தேன். இப்பொழுது நான் சொல்லுகின்ற கருத்தை உன் மகன் ஏற்றுக்கொள்ளுவான். என் அன்பானவர்களே, எவ்வளவு சின்ன கதையிலே எவ்வளவு பெரிய தத்துவம். வாழணும், நல்லவனாக வாழணும். கணவன் மனைவிக்குள் அன்பாக ஒருவனுக்கு ஒருத்தியாக வாழ்ந்து கொண்டு அவன் மேடையிலே சொல்ல வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும். பிறருக்கு உபதேசம் செய்யணும். வீட்டுக்குள்ள வித்தியாசமா இருந்துட்டு வெளியில வந்து சொன்னா அந்த உபதேசம் நிற்காது. நபிகள் எப்படி சொன்னார்களோ அதுபோல் இன்றைய உபதேசக்காரர்கள் வாழ வேண்டும். ஆனால் இந்த கலியிலே அது முடியுமா? பொய்ச்சேத்திர குருக்கள் பூமிதனில் மேவி வருவார் என்று ஐயா சொன்னது போல இன்று பாருங்கள், ஆன்மீகவாதிகள் எல்லாம் எங்கு செல்லக்கூடாதோ அங்கு போய்கொண்டே இருக்கிறார்கள். ஏன் தவறுகள் நடத்தி விட்டார்கள்? ஏனென்றால் ஆங்காரம், அடிபிடிகள், ஆணவம், கொலை, களவு என்ற எண்ணம். ஒரு மனிதனை இன்னொரு மனிதனை அழிப்பது வேதனையான காட்சியாக உள்ளது. அன்பானவர்களே, இதன் தொடர்ச்சியை அடுத்த ஒலிநாடாவில் கேட்டு பயன்பெறுங்கள்.